ஏன்டா இப்ப சைமன் எப்படி செத்தான்னு எனக்கு எப்படி தெரியும்?
ரவிதா சைமன் கொல்லலையே.
பின்ன யார் கொன்னா? யாரோ?
அது எனக்கு தேவையில்லாது. அது நீதான் கண்டுபிடிக்கணும்.
சிரிக்காத சிரிக்காத. உன்னை உயிரோட விட்டதுக்கு ஒரே காரணம் சைமன் ஏன் செத்தான்னு எனக்கு தெரியும். சொல்றேன்.
விக்ரம் சார், எங்க ஊர்ல ஒருத்தன் பொருளை இங்க தொலைச்சிட்டு இங்க தேடிட்டு இருந்தானா. இங்க தொலைச்ச பொருளை ஏன்டா இங்க தேடுறேன்னு கேட்டதுக்கு இங்க இருட்டா இருக்கு, இங்க தான் வெளிச்சமாகுது வாட்டமாகுதுன்னு சொன்னானா. அந்த மாதிரி
சுத்தி சுத்தி பேசினா உன் நெத்திலே சுட்டுருவேன். என்ன சொல்லுவேன் நேரடியா சொல்லு.
இங்க சுடு சார், சுட சுட. சார், உனக்கே நல்லா தெரியும், நான் சொல்ற கதைக்கு எப்பவுமே ஒரு பக்கம் மட்டுமே கிடையாது. இந்த கதையும் நம்மளை பத்தி தான். அதுல உனக்கு கதை கேட்டு பழகிடுச்சு, எனக்கு கதை சொல்லியே பழகிடுச்சு. நான் கதை சொல்றேன், நீ கேளு.